அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விளாக்ல என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் ராமநாதபுரத்தில் உள்ள கல்யாண சாப்பாடு பார்க்க போகிறோம். இந்த கல்யாணம் வீட்டில் தான் நிக்கா முடிஞ்சிச்சு. நம்ம வீட்டில் உள்ள நிக்காவுக்கு தான் போனோம். நம்மளுக்கு அங்கே சாப்பாடு வரலை, நம்மளுக்கு சாப்பாடு பேக் பண்ணி வந்துருச்சு. இப்போ அந்த பேக்கில் என்னென்ன வெரைட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு வாங்க நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்ப்போம். எங்கள் ராமநாதபுரத்தில் உள்ள கல்யாண சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கல்யாண சாப்பாட்டில் என்னென்ன இருக்குதா, ரைஸ் இருக்குது, மட்டன் குருமா இருக்குது, மட்டன் தால்ச்சா இருக்குது. இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கு. பிரியாணியை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. இப்போ நம்ம ரைஸ் எடுத்து போடுவோம். இந்த மாதிரி தான் எங்கள் ராமநாதபுரத்தில் மட்டன் குருமாவில் மட்டன் சைஸ் இப்படி தான் இருக்கேன். இப்போ எடுத்து வச்சு இந்த தால்ச்சாவையும் இந்த குருமா வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் கல்யாணங்களுக்கு வந்து பிரியாணி சமைக்கிறாங்க. ஆனால் ஆரம்பத்துலாம் இந்த மாதிரி சோறு, மட்டன் குருமா, மட்டன் தால்ச்சா தான் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. இது வீட்டுக்கு அனுப்பின சாப்பாடு. நாங்கள் கல்யாண வீட்டில் சாப்பிடல, இது எங்கள் வீட்டுக்கு வந்து பார்சல் பண்ணி வந்த சாப்பாடு. இதோட டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கேன். நம்ம ராமநாதபுரத்தில் இந்த மாதிரி கல்யாண சாப்பாடு, சாதாரண ரைஸு, மட்டன் குருமா, மட்டன் தால்ச்சா சாப்பிட்டவங்க எனக்கு இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த கல்யாண சாப்பாடை டேஸ்ட் பண்ணுவோம். ரைஸ் போட்டாச்சு. பண்ணிக்கலாம். இந்த கல்யாண சாப்பாடு டேஸ்ட் பண்ணுறது அவ்வளோ ருசியாக இருக்குது. நம்ம வெளியே காசு கொடுத்து வாங்கிட்டு சாப்பிட்டா கூட இந்த அளவுக்கு ருசியாக இருக்காது. கல்யாண வீட்டிலேருந்து வந்த சாப்பாடு அவ்வளோ ருசியாக இருக்கு. குருமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி தால்ச்சாவில் உள்ள முள் இந்த குருமாவோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ரொம்ப அருமையாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மத்தியானம் ரைஸு, அதே மட்டன் குருமா, மட்டன் தால்ச்சா சாப்பிட்டோம். இப்போ நைட்டுக்கு நம்மளுக்கு அதே இது கிரேவி தான். இப்போ வந்து நைட்டுக்கு நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா, இடியப்பம், மட்டன் குருமா, மட்டன் தால்ச்சா, ரொட்டி சாப்பிட போகிறோம். அதாவது பரோட்டா சாப்பிட போகிறோம். இதுதான் எங்கள் ஊரில், எங்கள் ராமநாதபுரத்தில் wedding வந்து நைட்டு டின்னர் இப்படி தான் வைப்பாங்க.
இதோட என்னோட வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜஸ்ரா டைம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.